ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குன்றத்தூர் வடக்கு ஒன்றியம் அய்யப்பன்தாங்கல் ஊராட்சியின் பல்வேறு பகுதிகளில் மக்கள் குறை கேட்கும் முகாம் நடைபெற்றது. முகாமில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் குடியிருப்பு நல சங்கத்தினரிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மின்சாரம், கால்வாய் வசதி, சாலை வசதி, பட்டா, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட தங்களின் பல்வேறு கோரிக்கைகளை அமைச்சரிடம் தெரிவித்தனர். இந்த முகாமில் திட்ட இயக்குநர் ஜெயக்குமார், வருவாய் கோட்டாட்சியர் சரவணகண்ணன், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வந்தே மாதரம், ஊராட்சி மன்ற தலைவர் ஜெமிலா பாண்டுரங்கன், ஒன்றிய கவுன்சிலர்கள் லோகநாயகி சாமிநாதன், உஷா நந்தினி எத்திராஜ் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பெருமாள் கோயில் தெருவில் லைட் என்ன காரணம்? லோ வோல்டேஜ் என்னன்னு போய் செக் பண்ணு. நம்ம தொகுதியில் நானே மூணு வருஷம் ஆச்சு இல்லை, க்ளீன் பண்ணது இல்லையா? இன்னுமே பேசியிருந்தா எப்படி இருக்கும்?
ஒரு ஒருத்தரா வர சொல்லு நாயுடு. அதான் ஒரு ஒருத்தரா வர சொல்லு.
வீடுலாம் அப்படியே இருக்குது. ரோடு வந்து ஹைட்ல ஆகிட்டீங்க. ரோடு ஜீவாவுக்கு அகேன்ஸ்டா போட்டுருக்கீங்க. ஜீவா ரோடு போட்டு போடுறது அது மேல ரபிஷ போட்டு ஆறு அடி ஏத்திருக்கு.
சிவராமகிருஷ்ணா நகர் பூங்கா ஆக்கிரமிப்பு மற்றும் ஏனைய பூங்காக்களில் உள்ள ஆக்கிரம் ஆக்கிரமிப்புகளை கண்டறிந்து அகற்றிட வேண்டி.
அது கோர்ட்ல கேஸ் இருக்குதே.
ஆ சரி, அது நீங்க சார் தான் கொடுத்துருங்க. அப்புறம் கோவூர்.
என்ன பண்ணணும்? அதுல நான் செக்
எடுக்க சொல்லியிருக்கேன்.
அப்புறம் அந்த இபி வந்து அறுபது வாட்ச் தான் இருக்கு. எங்களுக்கு பவர் ப்ராப்ளம் ஜாஸ்தியா இருக்கு.
ஏப்பா ஏப்பா ஏங்க க- பேசுறது
அடுத்ததாக இந்த வீடு வீடா குடிநீர் குடிக்கிற த- தரதுல கொஞ்சம் டிலே இருக்கு சார். லாஸ்ட் கிராம சபையில சொல்லியிருந்தோம் போன வாரம்.
என்ன delay?
அதாவது தண்ணி சரியா வரதில்லை அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
போட போய் இங்கே தான் பேசிட்டு இருக்கேன்.
நிறைய வீட்டுக்கு வந்து ரெகுலரா தண்ணி சப்ளை வர்றதில்லை. அது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருது.
சார், சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்தீங்க சார், ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி சின்ன சந்தில் கூட சிமெண்ட் ரோடு அமைச்சு கொடுத்தீங்க. அதெல்லாம் ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். ஒரே விஷயம், நீண்ட கால கோரிக்கை வந்து எங்களுக்கு வந்து என்னன்னா அந்த பார்க்கு தான் சார். ஒவ்வொரு டைமும் அது கேஸ் நடந்துட்டு இருக்குது, அது போயிட்டு இருக்குதுன்னு தவிர அதுக்கு ஒரு முடிவு காலமே வரமாட்டேங்குது. அதை மட்டும் நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம் சார்.
நான் அதை ஃபாலோ பண்றேன்.
அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் பண்ணி கொடுத்தீங்கன்னா வெடிச்சிருச்சு.
சொல்லு. எல்லாரும் அதிகாரி
சிவராமகிருஷ்ணா நகர் சார், சிவராமகிருஷ்ணா நகர் சார், சிவராமகிருஷ்ணா நகர்ல டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு சார். அது பார்க் பக்கத்துலேயே இருக்கும். அந்த டிரான்ஸ்ஃபார்மர் முன்னாடி கூட பாஸ் ஆச்சு. அடிக்கடி இப்போ லோ வோல்டேஜ் வர பிரச்சனை வந்ததில்ல. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல லோ வோல்டேஜ் வருது சார். அது கொஞ்சம் அதை கொஞ்சம் பார்த்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா.